நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ungal neram. நான் உங்க பிரீத்தி சுரேஷ் இருக்கேன். ஸோ இன்னைக்கு நமக்கு ஜாதகத்துல இருக்க எல்லா சந்தேகத்தை பத்தி தெளிவான விளக்கம் தரதுக்காக நம்மளோட டாக்டர் பூஷன்ஜி பழனியப்பன் நம்ம கூட இருக்காரு. ஸோ உங்களுக்கு எந்த சந்தேகம்னாலும் கால் பண்ணுங்க. astrology, நியூமராலஜி, வாஸ்துன்னு சொல்லி எதுப்பட்ட சந்தேகமா இருந்தாலும் நம்ம நிகழ்ச்சியில கேட்கலாம். ஸோ அதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி ஐயாவை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா. இறையருள்.
Yes sir. So இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து வழக்கம் போல் எக்கச்சக்கமான கேள்விகள் நான் வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்திர மந்திர பிரயோகங்கள் அப்படின்றாங்க இல்லையா? ஸோ அதை வந்து ஜாதகத்துல இருந்து எப்பேற்பட்ட கெட்ட இதை வந்து சரி பண்ணலாம்?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எந்திர மந்திர பிரயோகங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நீங்கள் எந்த ஃபேக்ட்ரிக்கு போனாலும் சரி, யாருடைய வீட்டுக்கு போனாலும் சரி, ஏதாவது ஒரு எந்திரம் மாட்டி வச்சுருப்பாங்க, மேக்ஸிமம் மாட்டி வச்சுருப்பாங்க.
ஆமா.
நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறவங்க கூட மாட்டி வச்சுருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெடிமேட் எந்திரங்கள் மார்க்கெட்டில் நிறையா வருது. பட் அதுக்கெல்லாம் வந்து பலன் நிச்சயமாக கிடையாது. பிரயோகங்கள் அப்படிங்கிறது வந்து கரெக்டாக முறையாக தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்க, எந்திரங்களை வந்து இப்போ ஜாதகத்தில் ஒரு தசை கெட்ட தசைனா ஒன்று நல்ல கிரகம் மறைஞ்சிருக்கும் போதோ இல்லை நீச்சமாக இருக்கும் போதோ வரக்கூடிய கெட்ட பலன்களை மாற்றுவதற்கு இந்த எந்திர மந்திர பிரயோகங்கள் உபயோகப்படும். ஆனால் எல்லா கெட்ட பலனையும் மாற்றுறதுக்கு எந்திர மந்திர பிரயோகங்கள் உபயோகப்படாது.
ம். ஓகே.
எல்லா கெட்ட பலனையும் மாற்ற முடியாது. இப்போ வந்து கலத்திர தோஷம் இருக்குது அப்படின்னா ஜாதக எந்திர பிரயோக ஜலவாச முறைன்னு ஒன்று இருக்குது.
ம்.
இந்த பரிகாரம் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்கும். ஆனால் அது எப்படி பண்ணணும் அப்படின்னா, அந்த ஜாதகருக்கு பஞ்சபட்சி சாஸ்திரப்படி அரசுவில் அரசு காலத்தில் அந்த எந்திரத்தை எழுதணும். இல்லை எழுதக்கூடியவருக்கு அரசுவில் அரசு காலமாகவும், யார் கர்த்தாவோ யார் ஜாதகரோ அவருக்கு வந்து அரசு காலத்தில் ஊன் காலமாகவோ இருக்கணும். அந்த நேரத்தில் அந்த எந்திரத்தை வந்து சாப நிவர்த்தி பண்ணி எழுதி அதை வந்து ஜபத்தில் மந்திரங்களை பிரயோகம் பண்ணும். இப்போ மந்திரங்களை பிரயோகம் பண்ணும்போது இப்போ உதாரணத்துக்கு கணபதி மூல மந்திரம் எடுத்துக்கங்களேன். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாகா.
ஆஹா.
இதில் வந்து நிறைய வந்து டெக்னிக் இருக்குது. நான் வந்து சும்மா ஒரு சின்ன டெக்னிக் மட்டும் சொல்கிறேன். இப்போ நான் வந்து ஒருத்தருக்காக ஜபம் பண்ணுறேன் அப்படின்னா நான் வந்து ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாகானா எனக்கு தான் வசமாகும்.
ஓ.
நான் அவருக்கு வசமான ஸ்வாகான்னு சொல்லணும். அப்போ எந்த நேரத்தில் அவருக்கு பண்ணணும்? அவருக்கு பஞ்சபட்ச சாஸ்திரப்படி அரசு காலத்தில் அவருக்காக நான் பண்ணணும்.
ஓகே.
இல்லைன்னா ஒரு ஹோரையில் வந்து குரு ஹோரையிலையோ இல்லை சுக்கிர ஹோரையிலையோ புதன் ஹோரையிலையோ அவருக்காக நான் பண்ணணும். பண்ணும்போது அவருடைய அம்மா பேரை சொல்லி அவருடைய பேரை சொல்லி, ஏன்னா மந்திர சாஸ்திரத்தில் அதர்வண வேதத்திலே அம்மாவுடைய பேர் இல்லாமல் எந்த ஒரு பூஜையும் பண்ண முடியாது.
ஓ.
இன்னார் மகன் அப்படின்னு தான் வரும். கோமதி மகன் சுப்பிரமணி அப்படி தான், லலிதா மகன் ராமசாமி இப்படி தான் வரும் ஆக்சுவலாக. இந்த மாதிரி பண்ணும்பொழுது தான் அதுக்கு பலன் இருக்கும். ஸோ ஜாதக பலன்களை கெட்ட பலன்களை குறைப்பதற்கு இந்த யந்திர மந்திர பிரயோகங்கள் கண்டிப்பாக பயன் தரும் ஒரு பக்கம்.
ம்.
ஆனால் எல்லா நேரத்திலையும் இதே ஃபார்முலா அப்ளை ஆகாது.
ஓகே.
எப்போவுமே இந்த ஒரு பரிகாரங்களுக்கும் சரி, ரத்தனங்களாக இருக்கட்டும், இல்லை வாஸ்துல இருக்கிற குறைபாடுகளாக இருக்கட்டும், சில இடத்துல வந்து வாஸ்து குறைபாடுகள் இருக்கும். ஆனால் நேரடியாக பார்க்கறது குறைபாடாக இருக்கும், மறைமுகமாக பார்க்கறது குறைபாடு இருக்காது.
ம் ம்.
அதை கரெக்டாக விஷயம் தெரிஞ்சவங்க பார்க்கும்போது தான் வந்து, ஏன்னா வாஸ்து வந்து தெரிஞ்சுக்கணும், குறைஞ்சது வந்து ஒரு 8 வருட அனுபவங்களாவது குறைஞ்சது வேணும்.
ஓ.
அது போல தான் இந்த ஜாதகத்திலையுமே வந்து இந்த மாதிரி கெட்ட பலன்களை குறைப்பதற்கு இந்த எந்திர மந்திர பிரயோகங்கள் கண்டிப்பாக பயன் தரும். ஆனால் அது முறையாக பஞ்சபட்ச சாஸ்திரமோ இல்லை வாசியோகமோ தெரிந்திருக்க வேண்டும். சூரியகலை, சந்திரகலை, சூரியகலையில் அப்பு தத்துவம், பிருத்தி தத்துவம், வாயு தத்துவம், தேய் தத்துவம், அதே மாதிரி இடகலையில் வந்து அப்பு, பிருத்வி, வாயு, தேயு இந்த தத்துவங்கள் தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து அந்த எந்திரங்களை எழுதவோ இல்லை மந்திர பிரயோகங்கள் செய்யவோ முடியும்.
ஆஹா.
ஆக்சுவலாக சொல்லப்போனால் எந்த இடத்துல இருந்தாலும் மந்திர பிரயோகங்கள் செய்யலாம், ஆனால் வாசி யோகம் முழுமையாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து அது கரெக்டாக செய்ய முடியும்.
Okay okay sir. So இவ்வளோ விஷயங்கள் இருக்கான்னு கேட்கும்போது பிரமிப்பா இருக்கு. நிறைய பேசலாம், காலர்ஸ் வந்துட்டாங்க, பேசிடுவோம் உங்ககிட்ட. வணக்கம், ungal neram. ஹலோ,
வணக்கங்க.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்கம்மா.
ஐயா, நான் என் கணவருக்காக பார்க்கணுங்க. என் கணவருக்காக.
ஓகே, அவர் பேர் சொல்லுங்க, அவரோட டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம்.
அவர் பேர் மணிங்க.
மணி.
மணி. Date of birth 16/2/1967.
67. பிறந்த நேரம்
காலையில் 5:28.
5:28. ஓகேம்மா, என்ன கேட்கணும் அவருக்கு, என்ன ப்ராப்ளம்?
தொழில்.
அவருக்கு அதாங்க தொழில் எதுவும் கிடையாதுங்க. தொழிலே எதுவும் இல்லை. அவருக்கு
ம்
Okay
சொத்து பிரச்சனை, அவங்க குடும்பத்துல அண்ணன் தம்பிங்க ஒத்துமையாவே இல்லை. அதால அந்த சொத்தெல்லாம் அப்படி அப்படியே நிக்குது. அவங்க அண்ணன் தம்பிங்க ஒத்து வரமாட்டாங்க.
okay,
சரிம்மா. அதாவது வந்தும்மா இவருக்கு வந்து ஆரம்ப காலத்திலேருந்தே தொழில் வந்து ஸ்டெடியாக இருந்திருக்காதும்மா.
அது சொத்து.
ஆரம்ப காலத்துலேருந்தே தொழிலுங்கிறது வந்து ஸ்டெடியாக இருந்திருக்காது, ஸ்டெபிலிட்டி இருந்திருக்காது, ஏற்றத்தாழ்வுகள் இருந்திருக்கும், நிலையாக ஒரு தொழிலை செய்ய முடியாது.
ஆமாங்க. ஆ
அந்த மாதிரி தொழில் ஸ்தானம் ரொம்ப வீக்காக இருக்குமா. அதுக்கு வந்து ஒரு எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை இரவு நேரத்தில் 7லேருந்து 8 மணிக்குள்ளே முருகனுக்கு அர்ச்சனை பண்ணுங்க.
ஆ.
பவழம் வந்து ஒரு 5 கேரட் சைஸ்லையோ இல்லை ஒரு 4.5லேருந்து 5 கேரட் சைஸில் வலதுகை இல்லை இடதுகை மோதிர விரலில் போட்டுக்கம்மா. சொத்து பிரச்சனைகள் வந்து தீர்றதுக்கு பரிகாரங்கள் இல்லாமல் முடியாதுமா. ஏன்னா வந்து இவருடைய ஜாதகப்படி பிதுர் வழி சொத்துக்களோ இல்லை தாயார் வழி சொத்துக்களோ முழுமையாக அனுபவிக்கக்கூடிய பாக்கியதை மிக இவருக்கு குறைவாக இருக்கிறது. இதுக்கு முறையான எந்திர மந்திர பிரயோகங்கள் தேவைப்படும். அதை யாரையாவது அணுகி அந்த 4ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பலப்படுத்தக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் வேற வீக்காக இருக்குமா. இதுக்கு நீங்கள் ஆலயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அதுக்கு வந்து போயிட்டு வரலாம். அடுத்தது திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு போயிட்டு வரலாம். முக்கியமாக சனிக்கிழமை அன்னைக்கு திருப்பதி வெங்கடாஜலபதியை வழிபடுவதால் இந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு கண்ட்ரோலுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா. அது இல்லாமல் நீங்கள் முறையான பரிகாரங்கள் தேவைப்படும். என்ன காரணம்னா பூர்வ புண்ணியஸ்தானமும் ரொம்ப வீக்காக இருக்குது, பாக்கியஸ்தானமும் வீக்காக இருக்குது, 4ஆம் இடமும் வீக்காக இருக்குமா. ஸோ அந்த 3 ஸ்தானத்தையும் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு முறையான பரிகாரங்கள் தேவைப்படும். யாரையாவது அணுகி அந்த முறையான பரிகாரங்களை செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு முழுமையான நற்பலன் கிடைக்குமா. நல்ல வாழ்க்கை வாழ இறையருளால் வாழ்த்துக்கள்மா.
thank you sir, thank you so much. Next caller, வணக்கம், ungal neram.
வணக்கம்மா.
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க, யாருக்காக அழைச்சிருக்கீங்க?
எனக்காக தான் மேடம். என்னோடய பேர் வந்து சிவசக்திவேல்.
சிவசக்திவேல். சொல்லுங்க சார், உங்க டேட் ஆஃப் பர்த்.
ஆ 15/11/1976.
76. பிறந்த நேரம்
ஆ காலையில் 7:30 மணிக்கு.
காலையில 7:30 மணிக்கு.
ஆமாம்.
Okay sir,
sir, சமீபத்தில் ஒரு ஆலயம் போயிட்டு வந்தீங்களா சார்? அது முக்கியமான ஆலயத்துக்கு.
ஆமாம், போயிட்டு வந்தேன்.
எந்த ஆலயம் சார் போயிட்டு வந்தீங்க?
பைரவர், காலபைரவர் கோயிலுக்கு.
காலபைரவர் கோயில். மக நட்சத்திரமா நீங்கள்?
ஆமாம், மக நட்சத்திரம், விருச்சிக லக்கணம்.
சரிங்க. என்ன உங்களுடைய கேள்வி சொல்லுங்கள். தொழிலை பற்றியா, திருமண வாழ்க்கையை பற்றியா?
இல்லை, எனக்கு திருமணம் ஆயிடுச்சு. தொழில் தான் எந்த இதுவுமே இல்லை, கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். நிரந்தர தீர்வே கிடையாது. இல்லை.
ம் சரிங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல வந்து சந்திரன் இருக்குது சார்.
ஆ ஆ
10ஆம் இடத்துல வந்து சந்திரன் இருக்கக்கூடிய 10 கூடிய சூரியன் 12ஆம் இடத்துல நீச்சமாக இருக்குங்க.
ஆ.
அதனால வந்து சந்திரன் வந்து 10ஆம் இடத்துல இருந்தாவே எப்படி சந்திரன் வந்து 15 நாள் வளர்ந்து 15 நாள் தேயுதோ அதுபோல் தொழில் மாறிக்கிட்டே இருக்குங்க. இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று வேலைக்கு போனால் 5வது இடம் 6வது இடத்துல வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. இல்லைன்னா வந்து தொழில்னா 5வது 6வது தொழிலை பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதுபோல் தொழில் மாற்றம் இடமாற்றம் இருந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. அது மாதிரி உங்களுக்கு சூரியனையும் சந்திரனையும் நீங்கள் பலப்படுத்தணுங்க. எளிமையான வழி என்னென்னா, மாணிக்கம் ஒரு 2.5 கேரட் சைஸ்லையும், பசரா முத்துன்னு சொல்லுவாங்க ஒரிஜினல் முத்து, அது ஒரு 3 கேரட் சைஸ்லையும் கண்டிப்பாக உங்களுடைய வலதுகை இடதுகை மோதிரத்தில் மாற்றி கூட போட்டுக்கலாம். அது ஒன்று போடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு திங்கக்கிழமை அன்னைக்கும் சந்திரனை தொடர்ந்து வழிபட்டு வாங்க. சந்திர தியானம்னு ஒன்று இருக்குதுங்க. பௌர்ணமி அன்னைக்கு ஓப்பன் ஸ்பேஸில் உட்காந்து இந்த சந்திரனுடைய பலம் முழுவதும் உடல் முழுவதும் பரவுவதை போல் ஒரு தியானம் பண்ணணும். பக்கத்தில் யாராவது ஆச்சாரியர்கள் இருந்தால் தியானத்தை கற்றுங்க. அது பேர் சந்திர தியானம்னு அதுக்கு பேருங்க. அப்புறம் சூரியனை என்ன பலப்படுத்துறதுக்கு ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு ஸ்லோகம் இருக்குங்க. அந்த புக்கு கடையில் கிடைக்கும். முதல்ல படிக்கும்போது கஷ்டமாக இருக்கும், அப்புறம் படிக்க படிக்க ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ததோ யுத்த பரிச்ராயந்தம் சமரேன்னு ஆரம்பிக்கும் அந்த ஸ்லோகம் வந்து ஒரு படிக்கிறதுக்கு முதல்ல 15-20 நிமிஷம் ஆகுங்க. ஒரு டம்ளர், ஒரு கண்ணாடி டம்ளர்லையோ இல்லை வெள்ளி டம்ளர்லையோ தண்ணி வச்சு அதில் 2 துளசியை போட்டு இந்த ஸ்லோகத்தை டெய்லி படிச்சுட்டு காலையில் விடிகாலையில் அந்த சூரிய உதய நேரத்தில் படிச்சுட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டே வாங்க. வாழ்க்கையில் நல்ல உயர்வு உண்டாகும். நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்ங்க.
நன்றி நன்றி சார், நன்றி கால் பண்ணதுக்கு. நெக்ஸ்ட் காலர், வணக்கம், ungal neram.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் செல்வமிலா.
சொல்லுங்கம்மா, உங்க டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க, பிறந்த நேரம் சொல்லுங்க.
அப்பாக்காக கேட்கணும்.
உங்கள் அப்பாக்காக கேட்கணுமாம்மா?
ஆமாம் சார்.
அப்பா பேரு?
அப்பாவோட பிறந்த தேதி தெரியுமா? சொல்லுங்கம்மா. 29.
29/7/1964.
என்ன டைம் பிறந்த டைம்?
9:15 சார்.
9:15.
ஆமாம், நைட்டு.
இரவு 9:15. எந்த ஊரில் பிறந்தாருமா அவரு?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி.
ஆமாம் சார்.
என்ன உடல்நிலையை பற்றியா சொத்தை பற்றி கேள்வியாம்மா? 2 பிரச்சனை இருக்கு அவருக்கு.
சொத்து, அதான் சொத்து தான் சார், எல்லாம் விற்றாச்சு, கடன் பிரச்சனை ரொம்ப இருக்குது.
சரிம்மா.
அதான் சார் கேட்கலாம்.
எனக்கு தெரிஞ்சுமா இப்போ இந்த ரூலிங் பிளானட் படி பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கக்கூடிய அவர் வசிக்கக்கூடிய வீடு வந்து ஈசானிய மூலை கட்டாயிட்டு இருக்கணுமா.
ஆ சரி சார்.
அது சவுத் வெஸ்ட்டில் வந்து ஏதாவது டாய்லெட்டோ இல்லைன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு செப்டிக் டேங்கோ ஏதோ ஒன்று இருக்கணும். அதை ஒன்று செக் பண்ணிக்கோங்க.
ஆ சரி சார்.
ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் வந்து ரொம்ப ஒன்றும் வீக்காக இல்லை, ஓரளவுக்கு பலமாக தான் இருக்குமா.
ஆ ஆ சார்.
நிறைய பணவிரயத்தை வாழ்க்கையில் சந்திச்சிருப்பாருமா. அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வர்றதுக்கு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவர் வழிபாடு தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க.
ஆமாம் சார். ஆ சரி சார்.
சனிக்கிழமை அன்னைக்கு யாருக்காவது ஒரு 3 பேருக்கு சாப்பாடு போட்டுட்டு அவங்களுக்கு 3 உருண்டை வெல்லம் வந்து தானமாக கொடுங்க.
ஆ சரி சார்.
அவ்வப்போது பசுமாட்டுக்கு உணவு கொடுங்க. முக்கியமாக பௌர்ணமி அன்னைக்கு பசுமாட்டுக்கு புல்லோ இல்லைன்னா கீரையோ வாங்கி கொடுங்க. முக்கியமாக அகத்துக்கீரை இல்லை மணத்தக்காளி கீரை இந்த மாதிரி வாங்கி கொடுங்க.
சரி சார்.
நிறைய ரிலீஃப் கிடைக்குமா. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கணுமா.
Thank you so much sir. Thank you so மச்மா. Next caller, வணக்கம், ungal neram. ஹலோ,
ஹலோ,
சொல்லுங்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் கோமதிங்க.
கோமதி, யாருக்காக அழைச்சிருக்கீங்க?
என் பொண்ணுக்கும் கேட்கணும், தம்பிக்கும் கேட்கணுங்க.
ஓகே, ஃபர்ஸ்ட் பொண்ணு பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
பொண்ணு பேர் அருணா, டேட் ஆஃப் வந்து 19/6/2002.
ஓகே, 2002, பிறந்த நேரம்?
பிறந்த நேரம் இரவு நைட்டு 10:31க்கு.
ஓகேம்மா.
என்ன +1 படிக்கிறாங்களாம்மா?
+2 முடிச்சு எழுதிடுச்சிங்க எக்ஸாமு. அடுத்து என்ன படிக்கலாம் அப்படின்னு கேட்கலாம்.
என்ன கோர்ஸ் எடுத்திருக்கீங்க? என்ன குரூப் எடுத்திருக்கீங்கம்மா?
ஃபர்ஸ்ட் குரூப் மேக்ஸ் பயாலஜிங்க.
சரி, இது மெடிக்கல் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்களாம்மா?
இல்லைங்க, மெடிக்கல் வேண்டான்ருச்சுங்க.
சரிம்மா. பிஃபார்மசி அந்த மாதிரி எதாவது பண்ணலாமா?
அக்ரி போகலாமா அப்படின்னு கேட்குதுங்க.
எதுக்கு போகலாமா?
அக்ரிகல்ச்சர்.
போகலாமா, தாராளமாக போகலாம். நல்லா தான் இருக்குது டைம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தாராளமாக போகலாம். நல்லா ஈஸியாக உங்களுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி பணப்புழக்கமும் சரளமாக இருக்கும்.
ம்
இந்த ஜாதகத்துக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இன்னும் கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வியாழக்கிழமை மாலை நேரத்தில் 6லேருந்து 7 மணிக்குள்ளே தட்சிணாமூர்த்திக்கும் கேதுக்கும் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கம்மா.
சரிங்க. ம் சரிங்க.
திங்கக்கிழமை காலைல விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க.
சனி ஞாயிறு. ஆ சரி.
பையனுடைய டேட்டா பற்றி சொல்லுங்கம்மா.
பையனுடைய டேட் ஆஃப் பர்த் 8/12/1986.
12/1986.
86.
டைம், பிறந்த டைம்.
ஆமாங்க. 7:50, இரவு 7:50.
இது தம்பியாம்மா பையனாம்மா?
இது பையன் வேலுசாமி.
உங்கள் பையன். உங்கள் பையன்
தம்பிங்க. தம்பிங்க.
தம்பி, அதான் கேட்குறேன். உங்கள் தம்பி இல்லையா?
ஆமாம், எங்கள் தம்பிங்க இன்னும் மேரேஜ் ஆகலைங்க.
சரி சரிம்மா. பூரட்டாதி நட்சத்திரமா?
மேரேஜ். ஆமாங்க, புரட்டாதி நட்சத்திரம்.
சரி, என்னத்தை பற்றி கேள்விமா? திருமணத்தை பற்றியா? சொல்லுங்கம்மா, என்ன கேள்விம்மா?
இன்னும் கல்யாணம் ஆக மாட்டேங்கிறீங்க.
அதாம்மா திருமணத்தை பற்றியான்னு கேட்டேன்.
பொண்ணுங்க செட் ஆக மாட்டேங்குது.
ஏன்னா திருமண தடை இருக்குமா ஜாதகத்தில். நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பரிகாரங்களும் பண்ணியிருப்பீங்க.
தடை இருக்குங்க.
திருமணஞ்சேரி போயிருக்கலாம், கொடுமுடி போயிருக்கலாம், திருநாகேஸ்வரம் போயிருக்கலாம், எல்லாம் நாகதோஷம் இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்கம்மா.
ஆமாங்க.
நீங்கள் எல்லாமே செஞ்சுருப்பீங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வைதவிய தோஷம் இருக்குமா ஜாதகத்தில். ஸோ அதுக்கு அது அந்த தோஷம் இருந்தால் சமயத்தில் கல்யாணம் ஆகாமல் கூட போகுமா, தள்ளிக்கிட்டே போகும்.
அப்படின்னாங்க.
40 வயசு அப்படி கூட ஆகிடுமா.
ஆமாங்க, அப்படியே தள்ளிட்டே தான்.
ஆனால் எங்கே போய் நீங்கள் கேட்டாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த தை மாதத்தில் ஆகிடும்பாங்க. அது தையில் போய் கேட்டிங்கன்னா சித்திரை வைகாசிம்பாங்க, சித்திரை வைகாசியில் கேட்டிங்கன்னா ஆவணிம்பாங்க, ஆவணியில் கேட்டிங்கன்னா ஐப்பசிம்பாங்க, இல்லைங்களா?
ஆமாங்க.
ஆமாம், அதனால் வந்து திருமண தடை நிறையா இருக்குமா. நீங்கள் என்ன பண்ணணும், நான் வந்து உங்களுக்கு எளிமையான பரிகாரம் சொல்லித்தரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை காலை 8லேருந்து 9 மணிக்கு முருகனுக்கு அர்ச்சனை பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை இரவு வந்து 7 மணிக்கு மேலேம்மா, 7 மணி இல்லை 8 மணிக்கு மேலே துர்காக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு முதல் வாரம் ஒரு விளக்கு, ரெண்டாவது வாரம் 2 விளக்கு, மூணாவது வாரம் 3 விளக்குன்னு சொல்லிட்டு 16வது வாரம் 16 விளக்கு ஏற்றுங்கம்மா. ஒரு பௌர்ணமி அன்னைக்கு 5 அம்மன் கோயில் கண்டினியூவாக போங்கம்மா. காலையிலேருந்து ஈவினிங்குள்ளே அவரை போக சொல்லுங்கம்மா. 5 அம்மன் கோயிலையும் ஒரு 5 5 தீபம் ஏற்றிட்டு வர சொல்லுங்கள். கண்டிப்பாக திருமணம் இந்த வருஷத்துக்குள்ளே முடியுமா. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கோங்கம்மா. முடிந்தால் இயன்றால் ஒரு மரகத பச்சை வந்து 2.5 கேரட்லேருந்து 3 கேரட் சைஸில் வலது கை மோதிர விரல்ல போட சொல்லுங்கம்மா. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்மா.
Thank you so much sir. Next caller, வணக்கம், ungal neram.
ஹலோ, வணக்கம் சார். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் பாலமுருகன் மேடம்.
பாலமுருகன் சார், யாருக்காக கால் பண்ணியிருக்கீங்க?
எனக்காக தான் மேடம்.
உங்களுக்காக தான். உங்க டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
7/11
என்னம்மா? என்ன?
7/11
ஆ ஆ
7/7/11/1985.
1985. பிறந்த நேரம் sir?
7 o'clock madam, morning.
Morning 7 மணிக்கு.
ம். உங்கள் பேர் பாலமுருகன்.
Balamurugan.
ஆமாம் சார்.
உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு முருகன் கோயில் இருக்கணுமே, இருக்கா?
ஆ, இருக்குது சார்.
சரி, நடந்து போகிற தூரத்தில் இருக்கும். சரி சொல்லுங்கள், உங்களுடைய கேள்வி என்னங்க திருமணத்தை பற்றியா?
சார், அதான் இப்போது கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
சரி
அதான் எக்ஸாம் எழுத போகிறேன் ஜூன் ஜூலையில். அது கிடைக்குமா சார்?
சரி, வேற என்ன கேள்வி இருக்குங்க?
அதான் சார், ஜாப் தான் ஒன்றும் ஆகலை.
அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா சூரியன் வந்து நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கிறாருங்க. ஆனால் கொஞ்சம் தாமதப்படும்.
ம்.
எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு அடுத்த செப்டம்பரில் தான் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் டெய்லி ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் பண்ணுங்கள். வலது கை மோதிரவிலையோ இல்லை இடது கை மோதிரவிலையோ ஒரு கனக புஷ்பராகமும் கூட வந்து ஒரு மாணிக்கமும் போட்டு பாருங்கள்.
ம். ம்.
சீக்கிரம் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாங்க. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்.
Thank you so much. Next caller, வணக்கம், ungal neram.
Okay sir.
ஹலோ.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ராதாங்க மேடம்.
ராதா, யாருக்காக கால் பண்ணீங்க?
என் கணவருக்கும் பொண்ணுக்குங்க மேடம்.
கணவர். ஓகே, அவர் பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
செந்தில்குமாருங்க.
Senthilkumar, date of birth?
ஆமாம், 26/1/1967.
67. பிறந்த நேரம்மா?
பகல் 12:35ங்க.
12:35.
அவர் பேர் என்னம்மா சொல்லிங்க? செந்தில் குமாரா?
செந்தில்.
ஆமாங்க சார்.
சரி, எந்த ஊரில் பிறந்தாருமா அவர்?
கோயம்புத்தூருங்க சார்.
கோயம்புத்தூர். என்னம்மா செந்தில்குமாருக்கு என்ன கேள்வி சொல்லுங்கம்மா? பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாரு.
ஆமாங்க.
என்ன கேள்வி சொல்லுங்கம்மா?
அவர் தொழிலும் அவரை வாழ்க்கையும் எப்படி இருக்கும்? ரொம்ப கஷ்டங்க.
ம்.
அதே எப்படி?
தொழிலை பொறுத்தவரையிலும் வந்து ஆரம்பத்துலேருந்தே இவர் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும்.
ஆமாங்க.
என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 10ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா சனி. அவர் 12ஆம் இடத்துக்கு போயிட்டாருமா சனி பகவான். ஸ்ரீ சனி பகவான் 12ஆம் இடத்துக்கு போயிட்டார்.
சரிங்க.
சனி பகவானை ஆக்டிவேட் பண்ணாதாம்மா உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும்.
முடிஞ்சால் நீலம் ஒன்று கையில் போட்டுக்கங்கம்மா. சனிக்கிழமை இரவு 7லேருந்து 8 மணிக்கு சிவனுக்கு அர்ச்சனை பண்ணுங்கம்மா. தேவாரம் திருவாசகத்துலேருந்து ஒரு பதிகம் டெய்லி பாராயணம் பண்ணணும். புஸ்தகம் கடையில் கிடைக்குமா, தேவார திருட்டுன்னு புஸ்தகம் கிடைக்கும். என்ன பதிகம் வேணாலும் டெய்லி பாராயணம் பண்ணலாம். தினமும் ஒரு பதிகத்தை பாராயணம் பண்ண சொல்லுங்கள், நிறைய மாற்றம் உண்டாகுமா. திருவோண நட்சத்திரத்தை நீங்கள் விடாமல் சனீஸ்வரருக்கு தொடர்ந்து அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. சனிக்கிழமை இரவு வந்து சிவனுக்கு அர்ச்சனை பண்ணுங்கள், நல்ல மாற்றம் உண்டாகுமா. அடுத்தது பொண்ணை பற்றியே ஒரு கேள்வி சொல்லுங்கம்மா. அவங்களோட டேட்டா பற்றி என்னன்னு சொல்லுங்கம்மா.
11/3/1999ங்க.
99. பிறந்த நேரம்
காலை 7:05க்குங்க.
7:05.
சொல்லுங்கம்மா, என்னம்மா பொண்ணை பற்றி கேள்வி? படித்து முடிச்சிட்டாங்களாம்மா?
ஆ, காலேஜ் முடிச்சுட்டாங்க சார். ஜாப்புக்கு வந்து வெளியே போகணுன்ட்டு இருக்காங்க.
வெளியேனா வெளிநாட்டுக்கு?
இல்லை, பெங்களூர் இந்த மாதிரி போகலான்ட்டு இருக்காங்க. அனுப்பலாங்களா?
பெங்களூருக்கு போகலாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெங்களூர், ஹைதராபாத் அந்த மாதிரி போகலாம். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கம்மியம்மா. மூல நட்சத்திரம் இல்லையா?
ஆமாங்க.
சரிம்மா. வேற என்ன கேள்விம்மா சொல்லுங்கள்.
அதான் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்?
திருமணத்தில் வந்துமா கலத்திர தோஷம் இருக்குமா ஜாதகத்தில். 7 குடைய புதன் லக்னத்தில் நினைச்சோ, லக்னத்திலே குரு பகவான்மா, கூடவே சுக்கிரன் உச்சம். புதன் நீச்சபங்க ராஜயோகமாக இருந்தாலும் அந்த மாதிரி ஆகக்கூடாம, ஏன்னா கேந்திராவிய தோஷம் இருக்குது அதுக்கு.
சரிங்க.
அதனால் திருமண வாழ்க்கை, திருமணத்துக்கு முன்னாடி ஜாதகத்துக்கு தேவையான பரிகாரங்கள் ஒரு 5-6 பரிகாரங்கள் இருக்குது. அது எல்லாமே பண்ணிட்டு திருமணம் பண்ணுறதா நல்லது. திருமணத்துக்கு இன்னும் ஒரு 2 ஆண்டுகள் ஆகுமா. நீங்கள் இந்த அடுத்த வருஷம், அதாவது 20 கடைசியில் தான் திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி யாரையாவது அணுகி அதுக்குரிய பரிகாரங்களை முறையாக கேட்டு அந்த முறையான பரிகாரங்களை, சும்மா நாகதோஷம் சர்பதோஷம்னு சொல்லிட்டு எதாவது ஒன்று பண்ணிவிட்டு நான் பரிகாரம் பண்ணிட்டேன்னு சொல்லாமல் முறையான பரிகாரங்களை பண்ணுறது. ஏன்னா லைவில் ரொம்ப நேரம் அந்த பரிகாரங்களை சொல்ல முடியாது. யாரையாவது ஒருத்தர் அணுகுங்க, நல்ல ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் உறவினர்கள் பக்கத்தில் சொல்லுவாங்க, இவர் நல்லா சொன்னாருங்க அப்படின்னு. அவரை போய் கேட்டிங்கன்னா பரிகாரம்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த பரிகாரங்களை முறையாக செஞ்சீங்கன்னா ஒரு 6 மாதம் செய்ய வேண்டியது இருக்கும். தொடர்ந்து ஆலய வழிபாடுகள் செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாங்க. இவங்க அணியக்கூடிய ரத்தனம் வந்து பசரா முத்து கனக புஷ்பராகம். முடிஞ்சால் போட்டு பாருங்கள், நிறைய மாற்றம் உண்டாகும். நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கங்க.
Okay sir, thank you so much. So மக்களே, இவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பரிகாரங்கள் சொல்லிட்டு இருக்காரு, நிறைய தீர்வுகள் கொடுத்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக சார் வந்து நேரில் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ராலிங்கில் நம்பர் வரும், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சார் கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அவரை மீட் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வந்து கால் பண்ணுறவங்க நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் கால் பண்ணுங்க. ஏன்னா இப்போ சார் என் கூட பிஸியாக இருக்காரு. ஸோ நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த நம்பருக்குலாம் கால் பண்ணி வச்சுக்கோங்க. சார் நெக்ஸ்ட் காலர்கிட்ட பேசிடுவோமா? வணக்கம், ungal neram.
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்க.
மேடம் என் பேர் சுப்புராஜுங்க.
சுப்புராஜ் சார், யாருக்காக அழைக்கிறீங்க?
மேடம் எனக்காக மேடம்.
உங்களுக்காக தான். உங்க டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
ஆமாம் மேடம், 19/8/1992ங்க.
1992. பிறந்த நேரம்
ஆ மேம் காலையில் 8:16ங்க.
8:16. ஓகே சார், என்ன டவுட் கேளுங்க, பழனியப்பன் சார் இருக்காரு.
ஆமாம். ஆ சார் வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள்.
சார் எனக்கு தொழில் சார், திருமணம் ஃப்ரெண்ட்ஸ்க்குன்னு கேட்குறேன் சார்.
சரி, தொழில் இப்போ எதுவும் பண்ணிட்டு இருக்கீங்களா நீங்கள், இல்லை வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா?
சார் இப்போ தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன் சார், நெட்வொர்க் சம்மந்தமான தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
சரி, அது கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும் இப்போதைக்கு.
சரிங்க சார்.
ரொம்ப சுமாராக தான் இருக்கும். வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கும். இல்லைன்னா செலவு தான் அதிகமாக இருக்கும்.
சரிங்க சார்.
பார்த்தீங்கன்னா 2021 ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் தாங்க நிறைய மாற்றங்கள் உண்டாகும்.
ஆமாம் சார்.
அதுக்கு முன்னாடி உங்களுக்கு மாற்றங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ஆலயத்துக்கு வந்து கோவிலுக்கு வந்து பௌர்ணமி அன்னைக்கு போய் அந்த கோவிலில் ஒரு 2 மணி நேரம் உட்காந்துருங்க. அதுக்கப்புறம் காஞ்சிபுரம் சித்திரகுப்தர் கோயில் போயிட்டு வாங்க. திருமணம் வந்து அடுத்த ஆண்டு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்த செப்டம்பருக்கு அப்புறம் தான் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமணத்தில் கொஞ்சம் தோஷம் இருக்குது. வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில் சுக்கிரனுடைய வழிபாடும், செவ்வாய்க்கிழமை காலை நேரத்தில் துர்கா வழிபாடும் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நல்ல தெரிஞ்ச ஆச்சாரியர்கள் இருந்தால் துர்காவோட மூலமந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் தும் துர்காய நமக அப்படிங்கிற மூலமந்திரத்தை உபதேசமாக கேட்டு தினமும் 108 முறை ஜெபம் பண்ணிட்டு வாங்க. நிறைய மாற்றங்கள் உண்டாங்க. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்ங்க.
Thank you so much sir. Thank you caller. Next caller, வணக்கம், ungal neram.
ஹலோ.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
மேடம் வணக்கம் மேடம், நாங்கள் ஜோதிலட்சுமி பேசுகிறோம்.
சொல்லுங்க ஜோதிலட்சுமி, யாருக்காக அழைச்சிருக்கீங்க?
எங்கள் ஹஸ்பண்டுக்காக கேட்கணும் மேடம்.
உங்க ஹஸ்பண்ட்காக. அவர் பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
அவரோட பேர் Premnath.
Date of birth
Date of birth
சொல்லுங்க.
25/9/1982.
82.
அம்மா
பிறந்த நேரம்?
மதியம் 3:15ங்க, 3:12.
எந்த ஊரில் பிறந்தாருமா?
ஓகேம்மா.
கோயம்புத்தூருங்க.
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர். என்னம்மா ஒரு கேள்வி, உங்கள் கேள்வி என்னம்மா சொல்லுங்கம்மா. சுப்ரா.
கேள்வி வந்து அவருக்கு தொழில் தாங்க சார். தொழில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டு பிரச்சனை ஒன்று இருக்குங்க. அது தீர்க்கறதுக்காக நாளைக்கு ஒரு இடத்துக்கு போகலான்னு இருக்கோங்க. அது எப்படி எங்களுக்கு கரெக்டாக முடியுங்களா, என்ன வீட்டு பிரச்சனை முடியுங்களா அப்படின்ற ஒரு கேள்வி.
ரொம்ப நெருக்கத்தில் கேட்குறீங்கம்மா. ஒன்று, தொழிலை பொறுத்தவரையிலும் இப்போதைக்கு சுமாராக தான் இருக்கும். 2020 ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் நல்லா இருக்குமா? வீடு ரெஜிஸ்டர் பண்ணாமல் பாதியோடு நிற்கிதாம்மா?
இல்லைங்க சார், வீடெல்லாம் முடிஞ்சதுங்க. வெளியே கடன் வாங்கியிருந்தோம்.
சரி,
அந்த கடன் முக்கால்வாசி கட்டிட்டோங்க, ஒரு கால்வாசி நிற்கிது. அது வெளியே வேற இடத்துல பணத்தை வாங்கி இதை முடிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தா அது எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குதுங்க. கேட்குற இடத்துலலாம் கிடைக்கிற மாதிரி சொல்கிறாங்க.
நாளைக்கு வந்து கடன் கேட்கறதுக்காக போகிறீங்களாம்மா நீங்கள்? அப்படி சொல்லுங்கம்மா.
ஆமாங்க ஆமாங்க.
கடன் வீடு பிரச்சனைன்னு சொல்லாதீங்கம்மா, கடன் கேட்க போகிறேன்னு சொல்லுங்கள். ஏன்னா வீடு வந்து உங்களுக்கு முடிஞ்சதே ஆச்சரியமான விஷயமா. ஏன்னா இப்போ இருக்க நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று நீங்கள் ஒரு சொத்து வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணாமல் இருக்கணும், இல்லை அந்த சொத்துக்கு முழுமையாக பணம் கொடுக்க முடியாமல் இருக்கணும். ஆனால் நீங்கள் சொல்கிறது ஒரு வகையில் வந்து அப்படி தான் இருக்குது பார்த்தா. ஏன்னா அந்த வீடை கட்டினதுக்கான பணத்தை உங்களால் அடைக்க முடியாமல் இருக்கீங்க. எதுக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நாளைக்கு காலையில் போயிட்டு, நாளைக்கு காலை புதன்கிழமைமா 6:20 கரெக்டாக புதன் ஹோரை ஆரம்பிக்கும். 6:15க்கு ஆரம்பிக்கும், 18க்கு ஆரம்பிக்கும், 15லேருந்து 18க்குள்ளே ஆரம்பிக்கும். நீங்கள் ஒரு 6:25க்கு போயிட்டு விநாயகர் கோயிலில் ஒரு 11 தேங்காய் செதற்கா உடைங்கம்மா. உடைச்சிட்டு அதுக்கப்புறமா போய் கேளுங்க.
ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவர் வழிபாடு தொடர்ந்து செய்யுங்கம்மா, கடன் பிரச்சனைகள் தீருமா. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தால் ஏற்பட்ட கோளாறு இல்லை, உங்களுடைய அகலக்கால். நீங்கள் திட்டமிடாமல் அவசரப்பட்டு நிறையா செலவு பண்ணி கடனை வாங்கி மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. இது உங்களுடைய தவறு இது. அதனால் இந்த தவறு வந்து நீங்கள் நடைமுறையில் தான் திருத்தப்பட வேண்டும். ஏன்னா மாய மந்திரத்துலலாம் தீராது. அதனால் வந்து நாளைக்கு சதர்கா உடைச்சிட்டு போங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு குறிப்பிட்ட வட்டி கம்மியான உங்களுக்கு பணம் கிடைக்க வாழ்த்துக்கள்மா.
நன்றி சார், நன்றி. நெக்ஸ்ட் காலர், வணக்கம், ungal neram.
ஹலோ வணக்கங்க. நாங்கள் உடுமலைப்பேட்டை திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறோம்.
உங்க பேருமா?
அபிநயலட்சுமி.
யாருக்காக அழைச்சிருக்கீங்க?
குழந்தைக்கு கேட்கணுங்க.
அவங்க பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
வம்சிகா ஸ்ரீ பேர்.
ம்
வம்சிகா. Date of birth.
2/5/2014 இரவு 9:46.
ஓகேம்மா, என்ன கேட்கணுமோ கேளுங்க, பழனியப்பன் சார் இருக்கார்.
இரவு என்னம்மா டைம் சொன்னீங்க?
9:46.
9:46.
அம்மா பேர் என்னம்மா இனிஷியல்மா?
பி பாலமுருகன்.
பியா?
பி.
பி. அந்த பேர் நல்லா இல்லைம்மா. ஆக்சுவலாக நீங்கள் அந்த பேரை கண்டிப்பாக மாற்றி தான் ஆகணும். மாற்றினீங்கன்னாவே ஹெல்த்தெல்லாம் நல்லா இருக்குமா.
சரிங்க சார்.
பிறக்கும்போது கொஞ்சம் பாலரிஷ்டம் இருந்ததுமா. ஸோ ஹெல்த்தில் வந்து ஏதாவது இஷ்யூஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
சரிங்க சார்.
சரிங்களா?
சரிங்க சார்.
என்ன உங்களுடைய கேள்விம்மா?
அதான் குழந்தைக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுதுங்க சார்.
அதான் சொன்னேம்மா, அதுதான் ஹெல்த்தில் இஷ்யூஸ் இருக்குன்னு சொன்னேம்மா.
வீட்லேயும் ஒரே பிரச்சனையாக இருக்குது.
வந்து உங்களுக்கு வந்து பாலரிஷ்டம் இருக்குமா, 7.5 வயசு வரையில் இருக்குமா.
ஆ.
நீங்கள் எளிமையான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 2 முறை முருகனுக்கு பால் அபிஷேகம் பண்ணுமா. அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு அடுத்த நாள் பண்ணுங்க. சரிங்களா? ஒன்று. இல்லைன்னா என்ன பண்ணும், பாலரிஷ்ட தோஷ நிவர்த்திக்கு வந்து நவாக்கரை 7ன்னு சொல்லிட்டு ஒரு பிரயோக பரிகாரம் இருக்குது. அது யாராவது சிவாச்சாரியர்கள் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அவங்கள கேட்டு அந்த எந்திர பிரயோக முறை இருக்குது நவாக்கரை 7ன்னு, அதை பண்ணிங்கன்னா இந்த பாலரிஷ்ட தோஷம் நிவர்த்தி ஆகுமா. 7.5 வயசுல நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். முக்கியமாக நீச்சல் குளம், ஆட்டோ, வாகனங்கள் இதில் போகும்போது வரும்போது கவனமாக பார்த்துக்கணும். எலக்ட்ரிசிட்டி, மொட்டை மாடியில் நிற்கும் போது இப்படி எல்லாத்தையும் பத்திரமா பார்த்துக்கணுமா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வருடத்துக்கு 2 முறை முருகனுக்கு பாலபிஷேகம் பண்ணுங்கள். ஓரளவுக்கு இது கண்ட்ரோல் ஆகுமா பாலரிஷ்டம். நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்மா.
நன்றி சார். அடுத்த காலர், வணக்கம், ungal neram.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க.
பேர் சிவமருதகுமாருங்க.
ஓகே சார், எங்க இருந்து அழைக்கிறீங்க? என்ன டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
Date of birth 26/4/1975 madam.
Okay sir.
26/4ங்களா? April.
ஆமாம், ஏப்ரலுங்க சார்.
அட்வான்ஸ் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்ங்க.
Thank you sir.
1900 என்ன வருஷங்க?
75ங்க சார்.
1975. டைமுங்க, பிறந்த time
Time 1:50 PM sir.
1:50
3.
PM, மதியம் சார்.
மதியம் 1:50 PM. எந்த ஊரில் பிறந்தீங்க?
ஆமாம், கோயம்புத்தூர் சார்.
கோயம்புத்தூர். இன்றைக்கி நிறைய கோயம்புத்தூர்லேருந்து கால் நிறைய வருது ஆக்சுவலாக.
கோயம்புத்தூர் காலர்ஸ் வராங்க.
என்ன உங்களுடைய கேள்வி சொல்லுங்கள்.
சார், தொழில் ஒன்றும் அமைய மாட்டேங்குது சார் கரெக்டாக.
சுவாதி நட்சத்திரமா நீங்கள்?
ஆமாங்க சார்.
சுவாதி நட்சத்திரம், துலா ராசி. ஆரம்பத்துலேருந்து தொழில் ஸ்டெடியாக இல்லை.
ஆமாங்க சார்.
ஆமாங்க சார்.
ஏன்னா காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன், அவர் வந்து நவாம்சத்தில் வந்து கெட்டிருக்காருங்க.
சரிங்க சார். சரிங்க
ஸோ சுக்கிர பலம் வந்து விருத்தியாகணும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெள்ளிக்கிழமை காலை 6லேருந்து 7 மணி சுக்கிர ஹோரையில், இப்போ ஏன்னா ஒரு 6:18 வச்சுக்கோங்களேன், சூரிய அந்த சுக்கிர ஹோரையில் வந்து என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு மல்லிகைப்பூ செடி, உங்கள் வீட்டில் அடுக்கு மல்லிகை செடி வந்து உங்கள் கையாலே பள்ளம் எடுத்து, இல்லைன்னா தொட்டியில் பள்ளம் எடுத்து அதுக்குள்ளே அந்த அடுக்கு மல்லி செடி வச்சு அதில் வந்து உங்கள் கையில் தண்ணியை ஊற்றி அந்த கையிலேருந்து தண்ணி வந்து அந்த செடியில் படணுங்க.
சரிங்க சரிங்க
அது மாதிரி ஒன்று பண்ணுங்கள். அதே போல் வந்து எங்கேயாவது ஆலயங்களில் வந்து அம்மனுடைய முத்துமாரியம்மன், மாரியம்மன், கருமாரியம்மன் இந்த மாதிரி ஆலயங்களில் பௌர்ணமி அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு எலுமிச்சை மாலை சாத்துங்க.
சரிங்க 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 சார்.
சரிங்களா? அதே மாதிரி வந்து உங்களுடைய ஜென்ம திதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜென்ம திதி வந்து தேய்பிறை பிரதமை திதி.
சரிங்க
அந்த தேய்பிறை பிரதமை திதி அன்னைக்கு பாட்டுமன்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில் அந்த சொல் வழக்கத்தில்.
சரிங்க சார். பார்த்துங்க பார்த்துங்க. ஆமாம் ஆமாங்க.
அந்த பிரதமை திதி அன்னைக்கு என்ன பண்ணுங்கன்னா, 1 கிலோ வெல்லம், 1 கிலோ கல் உப்பு, 1 கிலோ கொள்ளு யாராவது ஒருத்தருக்கு காணிக்கையோட தானமாக கொடுங்க. யாராக இருந்தாலும் பரவாயில்ல, கொடுத்து பாருங்கள், நிறைய மாற்றம் கொண்டாங்க, நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கணுங்க.
நன்றி சார், நன்றி, வணக்கம். ஸோ நெக்ஸ்ட் காலர், வணக்கம், ungal neram.
ஹலோ,
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
அருண்குமார் மேடம்.
அருண்குமார், யாருக்காக கால் பண்ணிருக்கீங்க?
ஆ ஆமாம், அக்கா உட்காந்து.
அக்காக்காக. அக்கா பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
ஜோதிப்பிரியா, 7/2/1993.
1993. பிறந்த நேரம்?
ஆ 5 5 7.
5/7
ஏஎம்மா பிஎம்மா?
PM.
PM.
PM. எந்த ஊரில் பிறந்தாங்க?
கடையநல்லூர், திருவள்ளி மாவட்டம்.
ஓகே. என்ன கேள்வி சொல்லுங்கள் ஜோதி பிரியாக்கு? மக நட்சத்திரம், சிம்மராசி.
இது கல்யாணம் எப்போ நடக்கும்? ஆ, மகாநதி.
கல்யாணத்துக்காக பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அடுத்த ஜூன் அல்லது ஜூலையில் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க.
ஓ.
நல்ல இடம் கிடைக்கும், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம்.
ஆ
வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு.
ஆ
ஏகாதசி திதி அன்னைக்கு சிவனை தொடர்ந்து வழிபட சொல்லுங்கள்.
ஆ
செவ்வாய்க்கிழமை காலை நேரத்தில் 8 மணிக்கு மேலே விநாயகரையும், வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில் மகாலட்சுமி வழிபாடும் செய்யுங்க.
ஆ ஆ ஓகே.
திருமணத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வலதுகை மோதிர விரலில் ஒரு மரகத பச்சை இருக்குது, விசேஷமான பலனை செய்யுங்க.
ஆ
முடிஞ்சால் ஒரே ஒரு முறை வந்து வியாழக்கிழமை அல்லது வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
ஆ சரி.
நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கணும்.
நன்றி சார், நன்றி அழைச்சதுக்கு. அடுத்த காலர், ungal neram.
ஹலோ,
வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் அருந்ததி, நான் கேரளாவிலேருந்து பேசுகிறேங்க.
சொல்லுங்க அருந்ததிமா, யாருக்காக கால் பண்ணிருக்கீங்க?
என் பொண்ணுக்காக கேட்கணும். என் பொண்ணோட பேர் R Aishwarya.
அவங்க பேரு, date of birth? Aishwarya.
Date of birth 12/9/85.
Okay,
நேரம் காலை 10:55, வியாழக்கிழமை, ஆயில்ய நட்சத்திரம்.
ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க, இன்னும் உங்களுக்கு அந்த காரியம் நடக்க மாட்டேங்குது. ஏம்மா
ஆமாங்க,
காலை என்னம்மா டைமு?
10:55ங்க, வியாழக்கிழமை.
10:55. சரிம்மா. திருமணத்தை பற்றி தானேம்மா கேள்வி உங்களுக்கு?
ஆமாம்.
சரிம்மா. இதுலேயும் வந்து நல்ல ஒரு கடுமையான தோஷம்மா. ஆயிலை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்கம்மா.
ஆமாம்,
இருந்தாலும் நான் உங்களுக்கு, ஆனால் இது நிறைய பரிகாரங்கள் பண்ண வேண்டிய ஜாதகம் இது.
நிறைய செய்துட்டோம் சார்.
ஆமாம், நீங்கள் என்னம்மா செஞ்சுருப்பீங்க? ஏதாவது பெரிய பூஜைகள் 60 நாள்?
ராமேஸ்வரத்தில் இல்லை,
சொல்லுங்கள்.
ராமேஸ்வரத்தில் போயிட்டு திதி கொடுத்து சர்ப்பசாந்தி ஹோமம் பண்ணோம், நவகிரக ஹோமம்.
யாரும்மா சொன்னால் உங்களுக்கு திதி கொடுத்தா கல்யாணம் ஆகும்னு?
இல்லைங்க, அது வீட்டில் செய்ய வேண்டி இருந்தது, அதனால ஒரு போனோம்.
ஏம்மா இப்போ நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு எவ்வளோ ஆசைப்படுறீங்கம்மா?
ஆமாங்க.
உங்கள் தாத்தா பாட்டி எல்லாமே என்ன பண்ணுவாங்க? உங்கள் தாத்தாவே கூட பேத்தி கல்யாணம் ஆகணும் தான் ஆசைப்படுவாங்க.
ஆ இல்லை, எல்லோரும் சொல்கிறாங்க.
எனக்கு திதி கொடுக்கல, அதனால என் பேத்தி கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு சாபமாக கொடுப்பாங்கம்மா.
இல்லை, ஒரு ஒரு ஜோசியர் ஒரு ஒன்று சொல்கிறாங்க, அது எல்லாம் பண்ணிட்டோம் நான்.
சரி, பரவாயில்லம்மா. திதி கொடுக்கறதுனால எல்லாம் வந்து திருமணம் நடந்தோன்னு சொல்கிறது தவறான கருத்துமா. அந்த திதி கொடுக்கக்கூடாதுலாம் நான் சொல்லலை. அது நம்ம காலங்காலமாக வழக்கமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுமா. திருமணத்துக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. நிறைய பேர் செய்கிறது அப்படியே கேட்டால் திருநாகேஸ்வரம் போயிட்டு வந்துட்டேன், நாகசாந்தி பண்ணிட்டேன், திருமணஞ்சேரி போயிட்டு வந்துட்டேன், இப்படி தான் சொல்லுவாங்க. இந்த ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் கடுமையான தோஷங்கள் இருக்குமா. இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து உங்களுக்கு எளிமையான பரிகாரம் வந்து லைவ்ல இருக்கிறதுனால சொல்கிறேன். ஆனால் இருந்தாலும் நீங்கள் முறையான பரிகாரங்கள் செய்ய வேண்டியது இருக்குது ஜாதகத்துக்கு. இப்போ நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில் துர்கா வழிபாடு, செவ்வாய்க்கிழமை காலை 8லேருந்து 9 மணிக்குள்ள முருகருடைய வழிபாடுமா. அப்புறம் வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாலை நேரத்தில் நவகிரகத்தில் இருக்க சுக்கிரனுக்கு அர்ச்சனை. இந்த 3 பரிகாரத்தையும் விடாமல் செஞ்சு பாருங்கள். அதில் தடங்கள் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா. ஏன்னா இந்த ஜாதகத்தை பொறுத்தவரையிலும் இந்த நேரத்தில் திருமணம் ஆகும்னு குறிக்க முடியாமல் அந்த மாதிரி தடை இருக்குது. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்மா.
நன்றி சார். ஸோ பழனியப்பன் சார், ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் சம்பந்தமாக சந்தேகங்கள் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக உங்களோட விளக்கங்கள் அவங்களுக்கு ரொம்பவே பயன் கொடுத்துருக்கும்னு நம்புறேன். நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டது நன்றி சார்.
நன்றிம்மா. என்னுடைய விஜயம் வந்து பாண்டிச்சேரி விஜயம் வரக்கூடிய 6ஆம் தேதி ஏப்ரல் 6 இருக்குது. விருப்பப்படுறவங்க ஆசைப்படுறவங்க தொலைபேசியில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வரலாமா. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கிறோம்.